ஹாய் காய்ஸ், வாங்க இன்னைக்கு ஒரு உருக்கமான ஒரு கதைக்குள்ளே போகலாம். ஒரு தாத்தா, வயசு ரொம்ப ஒரு 72 வயது இருக்கும். அவருக்கு வந்து 4 பையன். 4 பையன் அப்படிங்கும்போது அந்த தாத்தாவோட கடைசி காலத்தில் 4 பையன் இருக்கிறதுனால 4 பேர்த்து வீட்லேயும் ஒரு ஒரு வாரம் இருப்பாங்க. அப்போ முதல் வாரம் மூத்த பையன், ரெண்டாவது வாரம் அடுத்த பையன் அப்படின்னு கடைசி வாரத்தில் கடைசி பையன், அப்படியே ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு பையன் கூட இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து முதல் பையன் கூட இருந்துட்டு ரெண்டாவது பையன் மூணாவது பையன் கிட்ட இருக்கும்போது அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது தெரியுங்களா? எப்படா இந்த வாரம் முடியும் அப்படின்னு அவருக்கு தோணுது. ஏன் அப்படின்னா முதல் வாரத்தில் மூத்த பையன் வாங்கி கொடுத்த மூக்கு கண்ணாடி உடஞ்சி போய் பாதியில் இருக்குது, அதை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் கடுப்பாயிடுவாங்க. ரெண்டாவது பையன் வாங்கி கொடுத்த போன வருஷத்துக்கு வாங்கி கொடுத்த தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த அந்த வேஷ்டி மஞ்சள் நிறத்தில் அழுக்காக இருக்குது, அது திருப்பி வேற ஒன்று கேட்கவும் முடியாது அவங்கக்கிட்ட. மூணாவது பையன்கிட்ட அவங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு துவைக்கிறது கூட யாரும் இது பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து கொஞ்சம் கோவக்காரவங்களாம் பையன், அவங்க துணியெல்லாம் தனியாக தான் போடுவாங்க. இவரோட துணியை வந்து தனியாக தான் இது பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டாங்களாம். திருப்பி இன்னும் ஒரு 4 நாள் தானே இருக்குது, சின்ன பிள்ளை மாதிரி எப்படா அந்த 4 நாள் போகும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த நாளை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா அந்த நாலாவது பையன்கிட்ட அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, இந்த 3 பையங்களும் வசதியாக இருக்கிறாங்க, கார் பங்களாவோட செல்வம் செழிப்போடு இருக்கிறாங்க. ஆனால் அந்த நாலாவது பையன் வறுமையில் இருக்காரு, வாடகை வீடு தான், 2 பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு பைக்கு. நாலாவது மருமக வந்து அவங்க வந்து மகளாக பிறக்க வேண்டியவங்க, தப்பி தவறி இந்த தாத்தாவுக்கு மருமகளாக வந்துட்டாங்க. ஆனால் அவ்வளோ அழகாக பார்த்துப்பாங்களாம். இவங்களுக்கு கூட்டு போகிற நேரத்தில் பஸ்ஸு விட்டு இறங்கின உடனே மாமாவை கூட்டு போகிறதுக்காக அவங்க வந்து அங்கே நிற்பாங்க. ரெண்டாவது கூட்டு போகிற இல்லையா, அவ வீட்டில் என்ன பிரச்சனை நல்லா பார்த்துக்கிட்டாங்களான்னு சொல்லி கேட்பாங்களாம். அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச ரோஸ் மில்கை வாங்கி கொடுக்கறதுக்கு கடைக்கு கூட்டிகிட்டு போனதே அவரோட முகத்தை பார்த்தே அங்கே என்ன நடந்திருக்குங்கிறத அவள் வந்து கண்டுபிடிச்சிருவாளாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறவ அந்த நாலாவது மருமக. அதனால தான் தாத்தா வந்து அந்த வீட்டுக்கு போகிற நாள் எண்ணி பார்த்துட்டே தாத்தா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே அந்த 4 நாள் முடிஞ்சு போச்சு. அவரோட ட்ரெஸ்ஸை அவரே துவைச்சு போட்டுட்டு அவர் கிளம்பி ஊருக்கு கிளம்பிட்டாரு. இப்போ போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறப்பவே கரெக்டாக அவருடைய மருமகள் அங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னப்பா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, ஏன் அந்த ட்ரெஸ்ஸை வந்து துவைச்சு கூட அவங்க கொடுக்க மாட்டாங்களா, ஆமா உங்க கண்ணாடி எங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, இல்லைப்பா அது வந்து வர வரல இதாயிடுச்சு அப்படின்னு அந்த 3 பையங்களையும் பார்த்தையும் குறை சொல்லாமல் எல்லாமே நல்ல விதமாகவே சொல்லி அவங்கள காப்பாற்றி தான் விடுவார். ஏன்னா அவர் வந்து அப்பாவாச்சே, ஏன்னா வந்து இப்போ முடி கூட வெட்டி விடுறதுக்கு யாரும் இல்லையா, சேவிங் கூட பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முறைச்சுக்கிட்டே திட்டிக்கிட்டே கூட்டு போகலாம். அவ நேராக ரோஸ் மில்க் கடைக்கு கூட்டு போகாமல் ஒரு சலூனுக்கு கூட்டு போய் அப்பாவுக்கு முகத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரோஸ் மில்க் கடைக்கு கூட்டு போகலாம். கூட்டு போயிட்டு அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டு போகிற நேரத்தில் அவங்க 2 பேரும் பேசுகிறாங்க. ஊருக்காக கூட்டிகிட்டு போய் உங்களை பார்க்குறன்ற பேரில் இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்கப்பா, நீங்கள் ஏன் போறீங்க, இங்கே இருங்க, ஒரு மருந்து மாத்திரை கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க, எப்படிப்பா உங்கள்கிட்ட நீங்கள் இருக்கிறீங்க, தயவுசெய்து போகாதீங்க, இங்கே இருங்கப்பா அப்படின்னு சொல்லி இவ வந்து திட்டுறா. திட்டுறதை கூட அன்பை வந்து திட்டி இது பண்ணுறது சொல்கிற அந்த வார்த்தைகள் வந்து அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஏன்னா அன்பை எப்படி வெளிப்படுத்தணுங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும், அதை கோபமாகவும் வெளிப்படுத்தலாம், வேற மாதிரியாகவும் வெளிப்படுத்தலாம் இல்லைங்களா. அப்போ அவர் அதை வந்து சொல்றது எல்லாமே அவர் சிரிச்சுக்கிட்டே கண்ணாடியில் பார்த்துட்டு வராரு. ஆனாலும் இவளும் அதை பார்த்துட்டு சிரிச்சதா. உடனே அவர் நினைக்கிறாரு, அவர் மனசு என்ன நினைக்குதுன்னா, இப்படி ஒரு பிள்ளைய வந்து எனக்கு மகளா பெற்று கொடுக்காம போயிட்டியே மீனாட்சி, இதை சொல்லி திட்டுறதுக்கு கூட நீ இன்னைக்கு என் கூட உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அந்த வருத்தத்தை எப்படி காமிக்கிறதுன்னு தெரியல. இவளை மகளா பெற்றிருக்க வேண்டியது தப்பி தவறி நம்மளுக்கு வந்து மருமகளா வந்துட்டா அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப மருமகள்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு, நான் அப்படியே கொஞ்சம் நேரம் சாஞ்சுக்கவாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்போ வீடு கொஞ்சம் தூரம் தாப்பா இருக்கு, நம்ம போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க என்ன பிடிச்சிக்கோங்க சாஞ்சுக்கங்க அப்படின்னு அவர் சொல்றா. உடனே அப்பாவும் உடனே சாஞ்சுக்கிறாரு, சின்ன குழந்தை மாதிரி சாஞ்சுக்கிறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு மயக்கம்லாம் வரல. அப்படி பொய் சொல்லி அவ மருமக மேலே ஒரு மகளா நினச்சி சாஞ்சுக்கிறாரு. இப்படி ஒரு பிள்ளை நமக்கு மகளா இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் அந்த தருணத்தை வந்து ரொம்பவே சந்தோஷமா அதை என்ஜாய் பண்றாரு. இன்னும் ஒரு வாரத்துக்கு என்னுடைய முதுமை காலம் மாறிடும் ஊமை காயங்களால் அப்படின்ற மாதிரி அவர் அதை அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. தயவு செய்து வயசானவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. நாம இன்னைக்கு என்ன செய்கிறோமோ அதே தான் நமக்கும் வந்து சேரும். பழமொழி சொல்லுவாங்களே, விதை விதைப்பவன் வினை அறுப்பான்.
ஆட்டம் ஓயாதே, எதுவும் விளையாட்டே வாடாதே.